Miracle astrology நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் இந்த ஜோதிட வீடியோவில் பார்க்க இருப்பது பரம ஏழையானாலும் பெரும் கோடீஸ்வரராக மாற்றும் வல்லமை படைத்த ஒரு எளிமையான பொருளை பற்றி தான் பார்க்க போகிறோம். உபரியாக ஒரு தகவல், வீட்டிற்குள் கண் திருஷ்டி போன்ற தீய சக்திகளை வரவிடாமல் செய்யும் எளிமையாக கிடைக்கக்கூடிய அந்த பொருளை பயன்படுத்தி பெரும் பணம் சேர்ப்பது எப்படி என்று பார்க்கலாம். என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எப்பொழுது செய்ய வேண்டும் என்பதை தெளிவாக பார்த்து விடலாம். இவ்வளவு சிறப்புமிக்க அந்த ஒரு பொருள்தான் ஜாதிக்காய். மருத்துவ குணங்கள் நிறைய இருந்தாலும் பலருக்கு இதன் கூடுதல் பயன்பாடு பற்றி தெரிவது இல்லை. அருகில் உள்ள நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அத்துடன் சேர்த்து நேரடியாக ஜாதிக்காய் எண்ணெய் கிடைத்தாலும் வாங்கிக் கொள்ளலாம். நீங்களே அல்லது பன்னீருடன் சேர்த்து அரைத்து எண்ணெயாக்கியும் கொள்ளலாம். செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமையில் இஷ்ட தெய்வத்தை வணங்கிவிட்டு இரண்டு கைகளிலும் அந்த ஜாதிக்காய் எண்ணெயை பூசிக்கொள்ளலாம். வேகமாக முன்னேற்றம் தெரிய குரு அல்லது சுக்கிரஹோரையில் இதை செய்யலாம். வீட்டில் விளக்கு ஏற்றினால் அந்த எண்ணெயுடன் ஜாதிக்காய் எண்ணெயை கலந்து ஏற்றலாம். அந்த நாள் முழுக்க உங்களுக்கு ஆகர்ஷண சக்தி இருக்கும். எங்கேயெல்லாம் பணம் அல்லது சில்லறை அடிக்கடி எடுத்து வைப்பீர்களோ அங்கே இந்த ஜாதிக்காயை வைத்துவிட வேண்டும். அல்லது கல்லுப்பு, கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம், பருப்பு போன்றவை இருக்கும் சமையல் அறையில் வைக்கலாம். அல்லது பூஜை அறையில் வைத்து விடலாம். வாழ்க்கை துணைக்கு உங்கள் கையால் ஒரு ரூபாய் கூட கொடுத்து போனி செய்யலாம். சுயமாக செய்யும் தொழில் மந்தமாக இருந்தால் ஒரு மஞ்சள் துணியில் 3 எண்ணிக்கை வரும்படி கல்லாவில் வைத்து விடலாம். அதாவது 3, 12, 21 போன்ற எண்ணிக்கையை சொல்லலாம். வீட்டில் நகையே தங்க மாட்டேங்குது, எல்லாமே அடகு கடைக்கு போய்விடுகிறது என்பவர்கள் அந்த நகை அடகு ரசீதுடன் சேர்த்து ஒரு காகிதத்தில் ஜாதிக்காயை சேர்த்து வைத்து மடித்து விடலாம். அந்த நகை மட்டுமல்லாது கூடுதலாக நகை சேரும் அதிசயத்தை காண முடியும். பணம், நகை போன்றவை அதிகமாக சேர இதை செய்யலாம். இப்பொழுது வீட்டில் கண் திருஷ்டி போன்ற எதிர்மறை சக்திகள் நுழையாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கலாம். ஒரு சிவப்பு துணியில் சில ஜாதிக்காய்களை போட்டு அதை தலைவாசலில் கட்டிவிடலாம். ஜாதிக்காய் சேர்த்து கொண்டு செய்யும் எந்த தாந்திரீக முறைகளும் யாருக்கும் பாதிப்பையோ பக்க விளைவுகளையோ தராது. அதை பயன்படுத்தி எப்படி பணம் சேர்ப்பது என்று இந்த வீடியோவில் பார்த்தோம். வரும் நாட்களில் ஒவ்வொரு வீடியோவாக பணம் சேர்ப்பது தொடர்பான ஜோதிட ரீதியான தகவல்களை பார்க்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.